Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னத்து ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சான். அந்த காட்டுக்குள்ளே வந்து நிறையா பறவைகள்லாம் இருந்துச்சான். அந்த பறவைகளுக்கு என்ன வேலைன்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சு அதோட உணவெல்லாம் தேடிட்டு இருக்குமா. உணவை தேடி அப்புறம் சாயந்தரம் ஆனோடனே ஒரு ஆறு மணி அந்த மாரி ஆனோடனே அதுவாக வந்து அதோட கூண்டில் அடைஞ்சிருமா. இப்படி வந்து ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு உணவை தேட போகிறப்போ பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சான். எல்லா பறவைகளும் வந்து ஒளிவிடத்தை தேடி ஓடிட்டு இருந்துச்சா. சில பறவைகள் வந்து அதோட கூட்டில் போய் அடைஞ்சிருச்சா. ஆனால் ஒரே ஒரு கழுகு மட்டும் மேலே மேலே உயரமாக பறந்துக்கிட்டே இருக்கா. அப்போ வந்து மிச்ச பறவைகள்லாம் நினச்சிச்சான் என்னென்னா, இந்த கழுகு என்ன, இந்த கழுகுக்கு அறி இந்த கழுகுக்கு அறிவே கிடையாது போல். நம்மெல்லாம் வந்து இவ்வளோ ஹெவி ரெயினாக இருக்குது, நம்மெல்லாம் கூட்டை தேடி ஒளிவிடத்தை தேடி பற போய் ஒளிஞ்சிருக்கோம். ஆனால் இந்த கழுகு என்னடா மேலே மேலேன்னு பறந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இந்த கீழே இருக்க பறவைகள்லாம் யோசிச்சுதான். ஆனால் அந்த கழுகு வந்து இதில் எதை பற்றியுமே நினைக்காம அது பாட்டுக்கு மேலே பறந்து பறந்து போ உயரமாக பறந்துக்கிட்டே இருக்கான். உயரமாக பறந்து பறந்து போய் கடைசியில் மேகக்கூட்டங்களுக்கும் மேலே போயிருச்சா. அந்த மேகக்கூட்டங்களுக்கும் மேலே போனங்காட்டி மேகக்கூட்டங்களுக்கு மேலே மழையே கிடையாதான். அதனால் அந்த கழுகு வந்து சொட்டு கூட நனையாமல் அந்த மேகக்கூட்டங்களுக்கு மேலே மேகக்கூட்டங்களுக்கு மேலேயும் போய் அதோட ஒர்க்கை, அதாவது இரை தேட ஸ்டார்ட் பண்ணிச்சான். So moral of the story என்னென்னா, நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வரும்போது அந்த ப்ராப்ளம்க்கு ஓடி ஒழியாமல் அந்த ப்ராப்ளம்க்கும் மேலே போய் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும். Thank you.